சூப்பர்ரா தம்பி.
ஓ சேசிங்கா சூப்பர்.
பத்தடி கேப்ல கரெக்டா வராங்களே. போமா போமா போமா, ஐயோ
பாத்து பேலன்ஸ் பண்ணி ஓட்டு.
அதான பார்த்தேன். ஐயோ இதே பொழப்பா போச்சு.
ஏமா லூசா நீ, ஏமா பூ மேல கொட்டுற?
நீங்க வருவீங்க, சேஸ் பண்ணுவீங்க, அப்புறம் தட்டி விடுவீங்க, அத நானே கொட்டிட்டு போறேன். எத்தனை படத்துல பாத்திருப்பேன். சாவுக்குறாக்கி.
ஏய் அடியால் கேப் கரெக்டா இருக்கு, வாங்கடா. இங்க பாரு, தட்டி விடுறதுக்காகவே தட்டி விட்டுல வர பாரு. யோ நடுவுல போய், அப்பதான் தட்டி விடுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
மக்கா மக்கா நீ எத்தனை சினிமா பார்த்திருக்கேன். வருவீங்க, தள்ளுவீங்க, அடிப்பீங்க. போப்பா போப்பா.
இரு இரு, உன்னை வந்து வச்சுக்கிறேன். சார், இன்னைக்கு ஏதாவது கேஸ புடிச்சே ஆகணும்.
சட்டத்தை மீறி ட்ரிபிள்ஸ்ல வராங்க, மறக்குங்கடா. ஐயோ பிரேக் அடிச்சிட்டாலே
பண்ணுங்கடா.
சார் மூணு பேர் வந்திருக்கீங்க, ஹெல்மெட் வேற இல்ல. யாரா நீங்க? சார் அவள்ட்ட ஆர்சி புக் லைசென்ஸ் கூட தான் இல்ல. உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன நேரம் இல்ல. வண்டியை நீங்களே வச்சுக்க, நான் வரேன்.
சார் மூணு பேர் ஓடுறாங்க, வாங்க சார் பிடிப்போம்.
கொஞ்சம் தூரம் ஓடுனா விழுப்புரம் வந்துரும்டா.
எங்கடா ஓடுறீங்க?
ரவுடிங்க சேசிங்க மறிச்சா வெட்டிடு.
சார் நான் கண்டுபிடிச்சேன் சார்.
என்னடா கண்டுபிடிச்ச?
சார் முன்னாடி ஓடுறவங்க ரொம்ப நல்லவங்க, பின்னாடி ஓடி வரவங்க ரொம்ப கெட்டவங்க.
எப்படிடா சொல்ற?
சார் அவங்க தான் சொன்னாங்க சார் வெட்டிடுவோம்னு.
Follow me.
உடம்பு குறைக்கிறதுக்கு two kilometres jogging every day போகணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு. இப்போ என்ன மொத்தமா ஓட வச்சிட்டீங்களே.
சோத்த குறைச்சனா ஓடாமே ஸ்லிம்மா இருப்பேன்.
இவனுங்களும் எப்படி ஓடி வரானுங்களே?
அவங்க டாக்டர் ஓட சொல்லிருக்காங்க போல. ஏமா நானும் உன் ஃப்ரெண்டு தானே, என் கையை பிடிச்சிக்கலாம்ல? ஏமா என் பாதுகாப்புக்கு தான்.
நீ ஏன் பக்கத்துல ஓடி வர?
டேய் விஷால், அட பாவி,
சிக்கிறாதடா, சிக்கன் பீஸ் ஆக்கிடுவானுங்க.
ஏய் ஒருத்தன் இருக்கான்டா. ஐயோ வரானுங்களே. செருப்பு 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 செருப்பு. ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, புது செருப்பு புது செருப்பு. அண்ணா அண்ணா அண்ணா
சேசிங்க நிப்பாட்டவே மாட்டீங்களா?
அது என் கையில இல்ல, டைரக்டர் கையில இருக்கு.
யாரும் ஒருத்தர மூச்சேன்னு தெரியலையே.
அத நான் சொல்லணும்டா.
என்னடா
இல்லைங்க,
சேசிங் நிப்பாட்டியாச்சா?
என்னடா விழுப்புரம் பாதியிலே கட்டா இருக்கு. ஏய் பக்கத்துல வந்துட்டானுங்கடா.
அத நான் பாத்துக்கறேன். Back back back.
அப்ப நிப்பாட்டலையா?
வாங்கடி வா.
அண்ணா தெரியாம ஓடிட்டோம்னா.
என்னங்களா உடஞ்ச பழம் தெரிஞ்சுதானா ஓட விட்டோம். வா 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 வா.
எங்க லெவலுக்கு இவ்வளவு பெரிய ஆயுதம் ரொம்ப ஜாஸ்தினா ஒரு துருபிடிச்ச பிளேடு போதும்னா. ஆனா அதை வச்சு கூட உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணா. ஏய் கொஞ்சம் பின்னால பாரு.
பீச்சே தேக்கோ.
உங்களை போட ஆள் வந்திருக்கு.
மச்சான் இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏய் எங்க எஸ் அழகேசன் கோட்டுக்குள்ள ஆயத்தை வச்சுட்டு அசால்ட்டா திரியிறீங்க.
எங்க ஐயா முழிச்சு பார்த்தா மூன்று முகம் ரஜினிடா, சிரிச்சு பார்த்தா சிங்கம் சூர்யாடா.
அவர் எப்ப சிரிச்சாரு எப்ப அழுதாரு?
என்னடா நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
பேசுனா சீனி இழுக்குமியா.
இப்படி பேசிட்டு இருந்தா அவங்க போயிடுவாங்க. என்னன்னு கேளுங்க சார்.
டேய் யாரா நீங்க?
சார் நாங்க ரங்கமணி ஆளுங்க.
ஏய் ரெங்கமணியோ தங்கமணியோ என்கிட்ட வச்சுக்கினீங்கன்னா உனக்கு சாவு மணி அடிச்சிருவேன்.
ஏய் என்ன மீடியா மட்டும் பேசுறது? இவங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
அரெஸ்ட் பண்ணுங்கடா. என்கிட்டயாவா? உங்களை உள்ள வச்சு நிறைய படிக்கிறேன்டா.
நல்ல காசு கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
விடுறோம் சார்.
கிளம்புவா சார்?
என்னடா இது, இவனுங்க யாருக்கிட்டயுமே ஆயுதமே இல்ல. இவங்களை அரெஸ்ட் பண்ணுடா.
சார் நாங்க ரொம்ப நல்லவங்க சார். தெரியாம தான் கேக்குறேன், இவர் என்ன சீரியஸ் போலீஸா இல்ல சிரிப்பு போலீஸா?
எதுக்கு கேக்குற?
கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு பம்பரம் விடுறாரு.
இப்படி பேசுறவங்களை அரெஸ்ட் பண்ணி போடுவேன்.
Sorry sir.
Sir அவங்க ரொம்ப கெட்டவங்க சார். இவங்க மூணு பேரும் ரொம்ப நல்லவங்க சார்.
எப்படியா சொல்றேன்?
அப்படியே பாருங்க, அப்படியே வடியுது இல்ல.
பூசாரி, எதுக்கு பாட்டிய துருப்பிடிச்ச செயின்ல தூண்ல கட்டி போட்டிருக்கீங்க? உங்க மதரா?
மதர் இல்லா.
ஓ,
பயங்கரமான அந்த பேய் பிரச்சனையால நல்லா இருந்த உடம்பு இப்ப முக்காவாசி உடம்பு குறைஞ்சு போச்சு. இப்படி எலும்பும் தோலுமா ஆயிட்டாங்க. தப்பி தவறி இப்ப பக்கத்துல போனீங்கன்னா அப்படியே கடிச்சு குதறி.
ஐயோ விஷால், என்ன இப்படி எல்லாம் கூட ஆகுமா என்ன?
பேசாம வா சொல்றேன்.
ஆமா, யாரு இவங்க ரெண்டு பேரும்?
இவங்க ரெண்டு பேரும் பேய் சந்திக்க வந்திருக்காங்க.
பேய் ஓட்ட வந்திருக்காங்க.
ஆமா. டேய், போங்க, அப்படி போங்க. அட போ. வாங்க.
என்ன கிராமமே கலவரமா இருக்கு.
பூர்வீக ஆவிகள் அப்பப்ப வந்துட்டு போகும். ஊருக்கு வந்த விருந்தாளிகளே, லொகேஷனை பாத்துக்குங்க.
என்ன பாட்டி பரதாம உட்காந்துருக்கு? சோற நாய் திண்டு போயிடுச்சுன்னு.
நாய் திங்கல, பேய் தின்ட்டு போயிருக்கு.
புரியலையே.
ஆத்தா புரியுற மாதிரி சொல்லு.
என்னத்த சொல்றது, ராவும் பவுனும் வந்து இப்படி தின்னுபிட்டு அநியாயம் பண்ணிட்டு போகுது. நீ பூசாரியா இருந்து என்னத்த கிழிச்ச?
கவலைப்படாத ஆத்தா, வர்ற வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கு அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
இதையே பதிமூணு வருஷமாத்தியா சொல்லிட்டு இருக்க, ஒண்ணுந்தியா முடியல.
கேட்டதுமே பயமா இருக்குமே.
உன்னை பார்த்தாதான் பயமா இருக்கு.
ஏங்க தம்பி போங்க, வாங்க.
வா விஷால்.
பூசாரி இல்லாம கேட்டு பார்க்கணும்டா.
அங்க வெட்டியா உட்காந்துருக்கானுங்கல்ல, அவனுங்களை கேட்டு பார்ப்போம்.
சரி.
வேலை செய்யறவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், ஆனா வெட்டியா இருக்கிறவனுக்கு நிறைய தெரியும்.
ஏய், அவங்க தானே புத்திசாலி.
ஐயா வணக்கம்.
ஹலோ வெட்டி குரூப்ஸ்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஏங்க இந்த பூசாரி சொல்றதெல்லாம் உண்மைங்களா?
சொல்லுங்க.
ஆமாங்க, அந்த பூசாரி சொல்றது அத்தனை உண்மைதாங்க. அந்த பேய் பண்ற அட்டகாசத்துல இந்த ஊர்ல இருந்த பாதி பேர் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டான்னா பாத்துக்குங்களேன்.
இதெல்லாம் உங்க பூசாரி எழுதி கொடுத்த டைலாகா?
இல்ல இல்ல, நீங்க அடிபட்டாதான் தெரிஞ்சுவீங்க.
ஆ
ஆமா, அந்த ஆவியை யாராவது நேரடியா பார்த்ததுண்டா?
அந்த ஆவிய பார்த்தவங்க இது வரைக்கும் உயிரோட இருந்ததே இல்ல.
பாத்தீங்களா?
ஆனா அந்த ஆவியை இது வரைக்கும் நாங்க யாருமே பார்த்ததே இல்லையே.
கரெக்ட்.
ஆ மச்சான், இந்த ஊர்ல நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ மர்ம படம் மாதிரியே இருக்கு. ஆ இது ஏங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கு?
அந்த மர்ம படத்தை ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்துட்டாரு.
ஆ
அதான்.
பூசாரியோட சேர்த்துட்டீங்கல்ல, உருப்பட்டுருவீங்க.
ஆ
தம்பி, அது நடக்கிறத நேர்ல பார்த்திருக்கேன்.
ஆ
ஒரு கையில மனுஷன் தலையும் வாயெல்லாம் ரத்தமுமா பார்த்திருக்க.
ஆ ஐயோ, இவனே பாதி எரிஞ்ச போன மாதிரி இருக்கானே.
சார், அந்த மரத்தை பாருங்க, மஞ்சளை பூசி சாமி கும்பிட்டுருக்காங்களா? இதே மாதிரி தான் அந்த கிராமத்துல எல்லா மரத்துலையும் மஞ்சளை பூசி சாமி கும்பிட்டுருப்பாங்க.
ஏன்னா பச்சை புள்ளையா இருக்கும்போதே கொன்னுட்டாங்களாம். அதான் பச்சை மரங்கள்லாம் பட்டு போயிடக்கூடாதுன்னு நாங்க சாமியா கும்பிட்டுட்டு இருக்கோம். வாடி.
என்ன கொளுத்தி போட்டு கூலா போறாளுக. மச்சான், ஒரு விஷயம் தெளிவா தெரியுது.
ம், என்னடா போலாமா?
சீக்கிரம் ஊருக்கு போயிடலாம். ஆ, ஊருக்கு தானே?
முதல்ல பண்ணையார பார்க்க போலாம் வா.
ஆ
நான் இந்த ஊர்ல இருக்கேன், இருந்து இந்த ப்ரோக்ராமை டெலிகாஸ்ட் பண்றேன். இங்க நடந்ததுக்கும் ஆவிக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு நிரூபிக்கிறேன்.
கோட்டை மேடுவாழ் கிராமத்து மக்களே, உங்க எல்லாரையும் கோட்டையில உட்கார வைக்க நம்ம டிஆர்பி பிரதர்ஸ் சென்னையில இருந்து நம்ம கோட்டைமேடு கிராமத்துக்கு வந்திருக்காங்க. வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த இடத்தை நீங்க புக் பண்ணி உடனே வாங்கிட்டு போங்க.
இந்தாங்க ஐநூறு ரூபாய், ஒரு பிளாட் கொடுங்க.
ஆஹா, திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் உண்டியல் மாதிரியே இருக்கு உங்க ஃபேஸ். எனக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு, இந்த இடத்த உங்களுக்கு வித்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஐயா, பணத்தை நான் கையால தொடுறது இல்ல, அதை கேசியர்ட்ட கொடுத்துருங்க, அவர் ரிசீவ் தருவார்.
சரிங்க. வச்சிருக்கான் பாரு, நாத்தம் பிடிச்ச பாய், நசுங்கி போன சொம்பு, எடைக்கு போட்டா எட்டனா தேராத சாமான் செட்டு, இதுக்கு ஒரு சமையல் கட்டு வச்சிருக்கான் பாரு. இரு விஷால், இவனை காலி பண்ணாதான் நம்ம ஜோலி பண்ண முடியும். விடு, நீ சொன்னா கேளு, விடு.
இதெல்லாம் பார்த்தா என் வயிறு எரியுதுடா.
இந்தா, இது அதை விட நல்லா எரியும்.
இத கீழே நீட்டுடா.
சொன்னா கேளு விஷால், இரு விஷால். நீ ஒரு வில்லேஜ் மேன், நாங்க சிட்டி பாய்ஸ். உனக்கும் எங்களுக்கும் மேட்ச் ஆகாது. பண்ணையார் வேற எங்களை இங்க தான் தங்க சொல்லுக்காரு. அதனால ப்ளீஸ் கெட் அவுட்.
டேய், கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையா இருக்கே.
ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குறேன், வேற எங்கேயாவது வீடு பாத்துக்க ப்ளீஸ்.
டேய், என்னடா சேவ் பண்ற கத்திய பக்கத்துல காட்டுற?
இப்ப தெரியுதா?
ஐயோ அருவா தெரியுது, போறேன்.
அந்த பயம் இருக்கணும். வெளியே போ. இனிமே இந்த வீட்டுக்கு வாடகையை நாங்க பாத்துக்கிறோம்.
இனிமே இல்லடா, இதுக்கு முன்னால உள்ளது நீங்க தான் தரணும்.
ம், எவ்வளவு நாளா கொடுக்கல?
Only two years.
எது?
கொடுத்துறே, கொடுத்துறேன்.
யோ விஷால், விஷால் சொன்னா கேளு, சொன்னா கேளு. நான் ரெடியா இருக்கேன் விஷால், ப்ளீஸ் நில்லு நில்லு நில்லு. விஷால், விஷால் நில்லு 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 நில்லு.
டேய் விடா, அதான் சொல்றேன்ல.
சொன்னா கேளு, சொன்னா கேளு, சொன்னா கேளு. நான் தான் குளிக்க போவேன், நீ சேஃபா இருக்கேன் அது இதுன்னு சொல்லி என்னை ஏமாத்த பாக்குற.
ஏன்டா?
நான் குளிச்சிடுறேன் ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு குளிக்கிற மூடு வந்துருச்சு.
ரொம்ப நாளா குளிக்காம இருக்கேன், கப்பு தாங்கல.
அடச்சி. ஆனா ஒண்ணு, உனக்கு டைம் ஒன்லி டூ மினிட்ஸ்.
ஆ, தொடச்சிக்கிட்டு வந்துடுறேன். ஓகே.
ஐயோ சரி சரி, போ போ.
ஏய், இங்க வா.
என்ன கதவு திறக்க வரல.
என்ன பண்ற? எப்படி வா.
ம் ம்
வீடுன்னு ஒண்ணு இருந்தா பாத்ரூம் இருக்கும், பாத்ரூம்னு ஒண்ணு இருந்தா கதவு இருக்கும், கதவுன்னு ஒண்ணு இருந்தா தாப்பான்னு ஒண்ணு இருக்கும்டா.
ஆ ஆ ஆ ஓ, திறந்துட்டு உள்ள போவான்.
அறிவுள்ளவன் என்ன செய்வான்? அப்ப நீ அது உன் மேல ஒரு
முட்டாள். என்ன பேய் ஏதாவது பாத்துட்டியா?
பொண்ணுடா.
ஐயோ, யாரா அது? டேய், என்னடா பாத்ரூம்குள்ள ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, அதுவும் வெளியே தாப்பா போட்டு உள்ள உட்காந்துருக்கு, எப்படி?
தெரியலடா. என்ன கேட்டா
ஹலோ, யாருமா நீ? இங்க எதுக்குமா உட்காந்துருக்க? வெளியே வாமா.
வெளியே வாங்கங்க.
வெளியே வாங்குறேன்ல, ஆள பாரு, வாங்குறேன்ல, எதுக்கா நீ?
வெளியே வாங்க.
சத்தம் போடாதீங்க.
ஃபேண்டாஸ்டிக். நீ எதுக்குமா இங்க ஒளிஞ்சிருக்க?
பிடிக்காதவங்க எல்லாம் சேர்ந்து பிடிக்காத மாப்பிள்ளைய கட்டி வைக்க பார்த்தாங்க. நான் பிடிக்கலன்னு சொல்லியும் பிடிக்கணும்னு சொல்லி பிடிக்காத மாப்பிள்ளைய
ஓகே.
ஐயோ, குழப்பறானே.
கட்டி வைக்க பார்த்தாங்க. நான் பிடிக்கலன்னு சொன்னதுனால எல்லாருக்கும் என்ன பிடிக்காம போயிடுச்சு.
பிடிக்கலங்கிறத பிடிச்சவங்க கிட்ட சொல்லலாம்ல.
அதான் உங்ககிட்ட சொல்றேன்ல,
சொல்லிட்டேன்ல, கிளம்பு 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 கிளம்பு.
நான் இங்க இருந்துட்டு சாயங்காலம் தான் போவேன்.
இங்க பாருமா, ஏற்கனவே ஊர்க்காரங்க எங்க மேல காண்டா இருக்கானுங்க. உன்னை இங்க இருக்க வைக்கிறது தெரிஞ்சுன்னா மொத்தமா போட்டுருவானுங்க. கிளம்புமா, நீ கிளம்புன்றாங்க.
டேய் டேய் சும்மாரா, பாவம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டுண்டா.
ரொம்ப Thanks.
Okay. ஆமா, உன் பேர் என்ன?
சௌமியா.
நீ உள்ள போய் உட்காரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி.
பாத்ரூம் இங்க இருக்கு.
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்தில் எதுதான் சொந்தமடா, உலகத்தில் எதுதான் சொந்தமடா.
Hello
Hello hello hello,
hello hello எங்க இடத்துல படுத்துட்டு காமெடி பண்றேனே.
wrong number.
ஏந்தரா பூசாரி,
ஆமா, நீங்களா யாரு?
எங்க இடத்துல படுத்துக்கிட்டு எங்களை யாருன்னு கேக்குறியா?
எதுக்குப்பா அப்படி கத்துற?
அதுக்குதான் எங்க முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு.
டேய், இது எங்க முதலாளி இடம்டா?
ஏய், எங்க முதலாளி இடம் அது?
ஆளுக்கு ஒரு முதலாளியா? யாரா உங்க முதலாளி?
ஏய், அண்ணனை காட்டுங்கடா.
யாரா அது கல்கண்டு மாதிரியா வர்றது?
அன்பான அண்ணனுக்கு தம்பியின் அன்பு வணக்கங்கள்.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா ஒரு நிமிஷம், இந்த கொடை எப்படிங்க தம்பி?
கொடுங்கண்ணே.
அண்ணே தம்பி புடிங்கன்னா மடக்குங்கன்னு அர்த்தம்.
சரிங்கண்ணே.
அப்பதானே லேண்ட்ஸ்கேப் தெரியும்.
ஆ land land plan plan.
அண்ணன் ரொம்ப நாளா இந்த இடத்துல குடும்பம் நடத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ
பரவாயில்ல, ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது உங்க முதலாளி இடம், ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் இது என் இடம்.
இந்த ஊர் ஏழை மக்களுக்கு சுலப தவணை முறையில வீடு கட்டி கொடுக்கறதுக்காக இந்த இடத்த நான் வாங்கியிருக்கேன். அதனால அண்ணன் இந்த இடத்த காலி பண்ணீங்கன்னா தம்பிக்கு வசதியா இருக்கும்.
இந்த ஊர்ல நானும் ஒரு ஏழை தான், எனக்கும் ஒரு இடம் கொடுங்களேன்.
அண்ணனுடைய வேண்டுகோள் ரொம்ப நல்ல வேண்டுகோளா இருக்கே. திட்டத்தை அண்ணன்கிட்டே ஆரம்பிச்சிருவோம். அண்ணன், உங்க திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அண்ணனுக்கு எத்தனை அடி வேணும்?
ரெண்டு அடி வேணும்.
ரெண்டு அடியை வச்சுட்டு ஓரத்துல ஒண்ணு கூட அடிக்க முடியாது என்ன?
நான் அடிக்காமே இருந்துடுறேன்.
பரவாயில்ல, தம்பிக்கு தாராள மனசு. ஆறு அடியா தர்றேன். ஒரு சின்ன திருத்தம், இடத்த கொஞ்சம் மாத்தி தரலாமா?
சொல்லுங்க. தாராளமா மாத்தலாமே. நான் ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால என்னால நடக்க முடியாது.
ஓ, அப்ப அண்ணனை தூக்குங்கடா. அன்பு அண்ணே, வசதியெல்லாம் எப்படி?
கரெக்டா இருக்கு. கட்டில யாரோ கவுத்து போட்டிருக்காங்க. எனிவே ரொம்ப குளிரா இருக்கிறதுனால போர்வை இருந்தா போத்து விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அண்ணனுக்கு குளிர் தாண்டா, மண்ணை போடுங்கடா.
என்னது மண்ண மண்ண போறீங்களா? ஐயா ஐயா நான் மன்னிச்சிருக்கியா, பிளீஸ் ஐயா, தெரியாம செஞ்சிருக்கியா ஐயா. உங்ககிட்ட எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க ஐயா.
தப்பே நீ பண்ணக்கூடாது.
ஃபிகரை பார்த்தோடியே ஃப்ரெண்டை கழட்டி விட்டு போறவங்க தானே நம்ம பையன் பிள்ளைங்க.
ஏன்டா போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்க?
இப்போதைக்கு நான் சொல்றதை அவர் ஒருத்தர் தான் கேட்கறாரு. என்ன பாக்குற?
ஆமா, எங்கடா அந்த பொண்ணு?
பொண்ணுன்னு சொன்ன உடனே தான் ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த பொண்ணு அனுப்புற வழியை பாரு விஷால்.
சௌமியா எங்கடா?
டேய், ஏற்கனவே இந்த ஊர்ல பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. நம்ம வேற ஒரு கிராமத்துக்கு போறோம், வேற ஒரு ஆவி எபிசோடு எடுக்கிறோம். சொன்னா கேளுடா.
டேய், சௌமியா பொண்ணு எங்கடா?
அந்த சௌமியா அந்த வீட்டுல இருந்துட்டு போட்டோம் தான் நான் சொல்றேன். பாவம் நல்ல பொண்ணு.
Thank you Anna.
Hello,
அம்மா எங்க போயிருந்த?
உங்களுக்காக சுட சுட சமைச்சு வச்சிருக்கேன்.
சாப்பாடு ரெடியா? வா போய் குடிக்கலாம்.
ஏய், குளிக்காம சாப்பிடுவியா?
ஆ
முதல்ல போய் குளிச்சுட்டு வா போ. ஆமா, சாமி ரூம் எங்க இருக்கு?
அங்க அங்க இருக்கு.
ம்.
என்ன நீட்டின மேனிக்கு நிக்கிறான்? மச்சான் மச்சான்,
டேய், அறிவு இருக்குடா உனக்கு? போய் குளிடா. ச்சே, சாமி கும்பிட போறேன்.
ஐம்பது ஏக்கர் ரொம்ப சீப்பான ரேட்ல இந்த ஊர் இழிச்ச வாயங்கள்ட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு நம்ம இடம்?
நல்லா இருக்குண்ணே.
ஆ,
ஆனா கடைசியில பேய் இருக்கு பேய் இருக்குன்னு நம்மள இந்த கோட்டமேடு கிராமத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்களேண்ணே.
கவலைப்படாத தம்பி, திங்க் பாசிட்டிவ். அவன் பொழப்புக்காக சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் போயிட்டு இருக்கான். நாம சென்னைக்கு மிக அருகில் இருக்கிற மதுரைக்கு தானே வந்திருக்கோம்.
என்ன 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 இங்க பேய்லாம் வராதுண்ணே.
ஏன்டா பேய் மாதிரி கத்துறீங்க? அதானே வந்துட்டியே. இங்க பார், இனிமே எவன் பேயை பத்தி சொன்னாலும் நான் கவலைப்படுற மாதிரி இல்ல. ஏன்னா பேய் படமே நல்லா ஓடும் போது பேய்ங்க இருக்கிற பிளாட்டும் நல்லா விற்கும்.
அண்ணே,
என்னடா சொன்ன?
எனக்கும் ஒரு பிளாட்ண்ணே.
இந்த ஒத்த ஐநூறு ரூபாய்க்கு உனக்கு பிளாட்டா?
நீங்க தானே சொன்னீங்க ஐநூறு ரூபாய் கொடுத்தா பிளாட்டுன்னு.
நான் தான்டா சொன்னேன். ஆனா பேசிக் சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ சாவறதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஐநூறு ஐநூறு ரூபாய் கட்டிட்டே வரணும். நீ செத்ததுக்கு அப்புறம், அதாவது நீ செத்த அன்னைக்கு உன் பொண்டாடி பேர்ல பத்திரத்தை கரையம் பண்ணி கொடுத்துருவோம்.
அண்ணே, இது ரொம்ப அநியாயம்ண்ணே.
எங்க பிசினஸ்ல இதான்டா நியாயம்.
அண்ணே, என் பணம்ண்ணே.
பணமானதுக்கு அப்புறம் வரும் போ.
அண்ணே அண்ணே அண்ணே, நம்ம மோசம் போயிட்டோம்னே, மோசம் போயிட்டோம்னே.
ஏய், விஷயத்த சொல்றா.
அண்ணே, சென்னையில இருந்து நம் டிவி காரங்க ஆவிக்கம் கேமரா நடத்துறவங்க கோட்டைமேடு கிராமத்துல வந்து தங்கியிருக்காங்கண்ணே.
எவன்டா நாம மதுரைக்கு வந்த நியூஸ எட்டு மணி செய்தியில சொன்னது?
அண்ணே, நான் தான் நம்ம பிளாஷ்பேக்க இவன் கிட்ட சொன்னேனே.
அன்பு தம்பி, பிளாஷ்பேக் எல்லாம் வில்லனுக்கு அடிச்சு உதச்சு மூஞ்ச கிழிச்சு கேட்டதான் சொல்லணும். இப்படி கடை சொல்லக்கூடாது, புரியுதா?
என்ன கோயில் கூப்பிட்ட மாதிரி இருக்கு. சிட்டில தான் நம்மள எவ்வளவு சீண்டல, கிராமத்துலயாவது. ஐயோ, இந்த கால் அழகுக்கு காஷ்மீரே எழுதி வைக்கலாம் போல இருக்கே. ஜுலாக்கி ஓடிட்டாளே. அடிக்கள்ளி, எங்கே போய்விட்டாய்? மான் போல நீ துள்ளி குதித்து ஓடினாலும் மயில் போல உன்னை துரத்தி கொண்டு வருவேன். ம், இங்க இருக்கியா? மாட்னடி கொய்யாலே. விடமாட்டேன்.
அண்ணா, புடிச்சாலும் புடிச்சிங்க, நல்ல புளியங்கொம்பா புடிச்சிருக்கீங்கண்ணா. இந்தாங்கண்ணே, பட்டுன்னு பூ கொடுத்து படக்குன்னு I love you சொல்றேங்கண்ணே. குடுங்கண்ணே, பூவை குடுங்கண்ணே. I love you சொல்லுங்கண்ணே. சொல்றேனே.
ஐயோ, I love you வர மாட்டேங்குதுடா.
ஒரு I love you கூட சொல்ல தெரியல, உன்னை போய் சைட் அடிச்சேன் பாரு. ச்சீ.
ஷபா ஏண்டா டேய், ஒரு கரெக்ட் பண்ண தெரியல, நீலாம் ஒரு ஆளு.
போயிருச்சு.
தூ வேலைங்காத
போடா. தனித்தனியா பார்க்கும்போது எல்லா பாட்டும் நல்லா இருந்தது, சேர்த்து வச்சு பார்க்கும்போது சொதப்பிருச்சே. Great escape.
நீ தானே மிஸ்டர் அருவி? சாரி, ஆவி.
ஆவி இல்லண்ணே, ஆவி கேம் கேமரா ப்ரோகிராம் நடத்துறவனே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
டெய்லி வீட்ல அந்த நிகழ்ச்சி தானே பாத்துட்டு இருக்கிறேன்.
குடுக்குற வேலை புண்ணாக்கு செஞ்சிடாத, இப்படி டிவியை பார்த்துட்டே இரு. என்ன தெரியுதா?
தெரியுது.
தெரியுதா? தெரிஞ்சிருந்தா முன்னாடி இப்படி தைரியம் பண்ணிக்கிற நீ.
ஆனா உங்களை யாருன்னு தெரியலையே.
என் ரியல் எஸ்டேட் பிசினஸ் க்ளோஸ் பண்ண தெரியுது, என்ன தெரியலையா?
என்ன?
தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லு, என்ன தெரியுதா?
தெரியலங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா அண்ணா வில்லனா வந்திருக்காரு, தெரியலங்கறானே. விடுங்கண்ணா விடுங்கண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா.
நான் எவரெஸ்ட், என்கிட்ட மோதாத, மண்டை உடைஞ்சிரும்.
அதே என்கிட்ட சொல்றீங்க?
அண்ணன் பழம் தர பேசாத.
என்ன பழம்?
பூவம்பழம். ஓட்ட கட்டணா ஓட்ட கட்டணா. பழம் என்னடா? பழம் பழம்.
பழம்
டேய், கடைசியா கேக்குறேன், என்ன தெரியுதா தெரியலையா?
தெரியலங்க.
இப்ப பாரு, தெரியல?
நீங்க யாருங்க? தெரியல.
தெரியல தெரியல.
தெரியல யோ போயா.
போட்டுருமாண்ணே?
போட்டுருவோம்டா.
போட்டுறானே.
இவன பாட்டாலே போட்டுருவோம்டா. வில்லனுக்கு குவாட்டர் ஆயுதம் கொண்டா. பாட்டை உடைச்சு
அண்ணே சரக்கு வேஸ்ட் ஆயிரும்ண்ணே.
எங்கடா போனான் அவன்?
ஐயோ, ஆவி மாதிரி மறைஞ்சிட்டானே.
டேய், அவன் ஆவி மாதிரி மறைஞ்சானோ இல்ல பேய் மாதிரி மறைஞ்சானோ, இந்த ராஜரத்ன கண்ணுல பட்டான்ல அவன் காலிடா.